சபையிலிருந்து விடை பெற்று செல்ல முன்னால் உள்ளவரிடம் அனுமதி பெற்று விடைபெறுவதுதான் நல்ல பண்பு. ஒரு சபையில் ஒன்றாக அமர்ந்திருந்தோம், ஒன்றாக உட்கார்ந்து பேசினோம், உண்டோம், பருகினோம். இப்பொழுது எழுந்து செல்ல நினைப்பவர் மொபைல் ஃபோனை கையில் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவர் போய்விட்டார். மிக அநாகரிகமான செயல். நீங்கள் வெளியே கிளம்பி செல்ல நினைத்தால், வெளிக்கிளம்பி செல்ல நினைத்தால் அங்கே அனுமதி பெற்று சலாம் கூறிவிட்டு விடைபெறுவதுதான் கண்ணியமான முறை. இதோ நான் அனுமதி பெறுகிறேன், நான் போயிட்டு வரவா, எனக்கு ஒரு சில வேலைகள் இருக்கிறது, நாங்கள் மீண்டும் சந்திப்போம் போன்ற வார்த்தைகளை சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று விட்டு நாங்கள் வர வேண்டும். சலாத்தை பூர்ணமாக நாங்கள் சொல்ல வேண்டும். இது ஒரு முஸ்லிம் பேண வேண்டிய ஒரு முக்கியமான பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், ஃபலா யகூமன் ஹத்தா யஸ்தஅதினஹு, ஒரு சபையிலிருந்து விடை பெற வேண்டாம் அனுமதி பெறாமல் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது சஹீஹ் அல்பானி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ்களில், எனவே அனுமதி மிக முக்கியமான ஒன்று.